ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோஸ் வந்து கோட்டமந்த கருப்பசாமி கோவில் பற்றி தாங்க. இந்த கோவில் வந்து ஆதி காலத்துலேருந்தே கோட்டமந்த கருப்பசாமி கோவில் இருக்குது. மக்கள் வந்து 18 பட்டியில் ஒவ்வொரு கோவிலும் எந்த அளவுக்கு விருமாண்டி சாமி, பேச்சி கோவில், காசிநாதன் கோவில் இந்த மாதிரி எப்படி கும்பிடுறாங்களோ அந்த மாதிரி கோட்டமந்த கருப்பசாமி கோவிலையும் வழிபடுறது வழக்கமாக தான் இருக்குது இன்னும். அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கோட்டமந்த கருப்பசாமி கோவில் வந்து சிலை இல்லாமல் தான் வழிபட்டு கொண்டு வந்துருந்துருக்காங்க. சிலை வந்து செஞ்சு வழிபட்டலாம் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து ஒன்று கூடி பேசினப்போ சரி ஓகே சிலை செய்ய கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சிலை செய்ய கொடுத்த இடத்துல வந்துட்டு இந்த கோவில் கோட்டமந்த கருப்பசாமி கோவிலுக்கு வர்ற சிலை வந்து சோழவந்தான் கோவிலுக்கு போயிடுச்சு. சோழவந்தானில் ஆர்டர் செய்ய கொடுத்துருப்பாங்கள்ல, அந்த சிலை வந்து இங்கே கோட்டமந்த கருப்பசாமி கோவிலுக்கு வந்துருச்சு. கோட்டமந்த கருப்பசாமி கோவிலில் சிலை கொடுத்த அந்த சிலை போய் சோழவந்தான் கோவிலில் நின்றுடுச்சு கருவறையில். அங்கே அவங்க செய்ய கொடுத்த சிலை வந்து இங்கே வந்திருக்குல்ல கோட்டமந்த கருப்பசாமி கோவிலுக்கு. இங்கே வந்து அந்த சிலை நிற்கல. நைட்டு நிப்பாட்டி வச்சுட்டு போவாங்களாம், காலையில் விழுந்துருமா. திரும்ப வந்து நின்று ஸ்ட்ராங்காக இந்த சிமெண்ட்டு அது இதுன்னு பூசி வச்சு நிப்பாட்டியிருக்காங்க. அப்பையும் நிற்கலை, கீழே விழுந்துருமா. உடனே மக்கள் வந்து அதிர்ச்சியாக தான் பார்த்துருக்காங்க. இது அதிர்ச்சி தானே, ஒரு கடவுளை நிப்பாட்டி வச்சுருக்கோம், அந்த கடவுளே கவுந்து கிடந்தா எப்படி இருக்கும். அதுக்கப்புறமா மக்கள் ஒன்று கூடி மறுபடியும் பஞ்சாயத்து கூட்டி பேசும்போது ஒருத்தருக்கு அருள் வாக்கு இறங்கியிருக்கு. அருள் இறங்கி அருள் வாக்கு சொல்லியிருக்காரு கருப்பசாமி. சொன்னப்போ ஒரு நல்லவனை, பொய் பேசாதவனை, திருடாதவனை, அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்காதவனை எனக்கு பலி கொடுத்தீங்க அப்படின்னா நான் வந்து இங்கே நின்றுக்கிடுவேன். என்னோட காலடியில் வந்து அவனோட தலையை புதைச்சி என்ன மேலே நிப்பாட்டுங்க, நான் கண்டிப்பாக நின்றுக்கிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே மக்களுக்கு அதுவே ஒரு பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. எப்படா ஒரு உயிரை போய் பலி கொடுக்கறது அப்படின்னு. அதில் ஒருத்தர் கூட்டத்தில் இருந்து தாழ்த்தப்பட்ட ஜாதியிலேருந்து ஒருத்தர் வந்திருக்காரு. என்னோட தெய்வத்துக்கு நான் வந்து பலியாகிறேன் அப்படி சொல்லி முன்ன வந்து சொல்லியிருக்காரு. உடனே மக்களுக்கு அது சந்தோஷமாக இருந்தாலும் கூட ஒரு பக்கம் வந்து சங்கடமாக தான் இருந்திருக்கு. ஏன்னா ஒரு உயிரில் பலி கேட்டவர் கடவுள். அதுக்கப்புறமா அதுக்கு அவரை பலி கொடுக்கறதுக்கு ஒரு நாள் டேட்டு ஃபிக்ஸ் பண்ணி அவரை வந்துட்டு ஒரு நீளமாக தடியான ஒரு உருட்டு கட்டைன்னு சொல்லுவாங்க, அதில் வச்சு தலையை வெட்டிட்டாங்க. வெட்டி அந்த தலையை உடனே கொண்டு போய் கருப்பசாமி சிலைக்கு அடியில் வச்சு குழி தோண்டி அதுக்கு அடியில் வச்சு தலையை மூடிட்டாங்க. அது மேலே சிமெண்ட்டு தளம் போட்டு அது மேலே வந்து கருப்பசாமியை வந்து நிப்பாட்டிட்டாங்க. நின்றுட்டாரு ஸ்ட்ராங்காக. அந்த வெட்டுனாங்கல்ல, அவர் வந்து ஒரு வயசான ஒரு தாத்தா தான். அந்த தாத்தாவுடைய ரத்தம் எந்த அளவுக்கு பரவச்சோ அந்த அளவுக்கு அந்த தாத்தாவோட ஜாதிக்காரவங்களுக்கு அந்த இடத்த எழுதி கொடுத்துட்டாங்கங்க. இதில் வருத்தப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த தாத்தா தலையை கொண்டு போய் சாமிக்கு அடியில் வச்சு பண்ணுற வேலையெல்லாம் பண்ணிட்டாங்க. உடம்பு வந்து எரிக்கணும்ல, எரிக்கிறப்ப அங்கே ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணி அங்கே எரிச்சிட்டு இருக்கும்போது அந்த தாத்தாவோட வீட்டுக்காரமாக சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்க. என் வீட்டுக்கார பார்த்தீங்களா, வீட்டுக்கார பார்த்தீங்களா, நாங்கள் நாங்கன்னு விசாரிச்சுட்டே வந்திருப்பாங்க போல். அந்த கூட்டத்தில் ஒருத்தர் இந்த எரிராம் பாரு உன் புருஷன் அப்படி சொல்லிட்டாங்களாம். அந்த பாட்டி ஒரு நிமிஷம் யோசிக்காமல் கூட டக்குன்னு அந்த நெருப்பில் குதிச்சுட்டாங்களாம். என் புருஷன் இல்லாதப்ப நான் ஏன் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு உடன்கட்டை ஏறிட்டாங்க. அந்த நெருப்புலேருந்து அவங்களோட சேலையில் ஒரு பகுதி மேலே வந்ததுனால அந்த அந்த துணி சேலை மேலே வந்ததில் அந்த இதை மேலே வந்ததை எடுத்து இப்போ வரையிலையும் வச்சு வழிபடுறாங்க. அந்த அம்மா பேர் சீலக்காரின்னு சொல்லிக்கொண்டு இப்போவும் மக்கள் வந்துட்டு கருப்பசாமியை எந்த இடத்துல வழிபட்டு கொண்டு வராங்களோ, அதாவது கோட்டமந்த கருப்பசாமியை எந்த இடத்துல வழிபட்டு வராங்களோ அந்த இடத்துக்கு படிகளுக்கு கீழே ஒரு ஓரமாக சீலக்காரி அம்மனையும் வழிபடுறாங்க. இதில் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜாதின்றது வந்து நம்ம உருவாக்கிக்கிட்டது தாங்க. அதுவாக ஆரம்ப காலத்துக்கட்டத்திலேருந்து வரல. ஸோ சாரி ஜாதியை பற்றி சொன்னதுக்கு.